இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி புலனாய்வாளர்கள் பணியிடங்களுக்கு பயனாளர்கள் இணையதளத்தில் விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என திட்டமிடுதல் மற்றும் ஆராய்ச்சித்துறை இயக்குநர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி திட்டமிடுதல் மற்றும் ஆராய்ச்சித்துறையில் குரூப் சி பிரிவில் காலியாக உள்ள ஐந்து புலனாய்வாளர்கள் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளது. புதுச்சேரியை சேர்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக திட்டமிடுதல் மற்றும் ஆராய்ச்சித்துறை இயக்குநர் ஷீலா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். அதன்படி பொதுப்பிரிவில் இரண்டு, எம்பிசி பிரிவில் ஒன்று, ஓபிசி பிரிவில் ஒன்று, எஸ்சியில் ஒன்று என மொத்தம் ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கல்வித் தகுதியாக அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், புள்ளியியல், கணிதம், வணிகவியல், கணினி அறிவியல், சமூக அறிவியல் பாடப்பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் முதுநிலை அல்லது அதற்கு இணையான படிப்பில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கணக்கீட்டு பணி, அலுவலக நடைமுறை, கள ஆய்வுகளில் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தட்டச்சு தேர்வில் ஆங்கிலத்தில் ஹையர் கிரேட் முடித்திருக்க வேண்டும் என்றும் இப்பணிக்கு பதினெட்டு வயது முதல் முப்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எம்பிசி, ஓபிசி பிரிவினருக்கு கூடுதலாக மூன்று ஆண்டுகளும், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கூடுதலாக ஐந்து ஆண்டுகள் வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பங்களை recruitment dot P Y dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகங்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.